சிந்தனையிலையும் பண்பாட்டிலையும் வளர்ச்சியடைந்த தமிழ் சமூகத்துக்கு ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கும் மேலான சிந்தனை மரபு இருக்கு. வரலாற்றுக்கு மிகவும் பரிச்சயமானதுன்னா அது சங்க காலம்தான். ஏன்னா சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய வாழ்க்கை சித்திரத்தினுடைய நம்பகத்தன்மை நம்ம எல்லாராலையும் ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. மண் நிறைஞ்சது தான் நிலம். நிலத்துக்கு நேர் எதிர்வெளியானது வானம். அந்த பரந்த வெளியில சுத்தி வர்றது தான் காத்து. காற்றின் துணையோடு பற்றி எறிவது நெருப்பு. நெருப்புக்கு முரணாவும் அதே நேரத்துல காற்றினுடைய பிரதிநிதியாகவும் இருப்பது தான் நீர். இந்த ஐம்பூதங்களின் ஒத்த மாறுபட்ட பண்புகளால இயற்கை உருவாகி உலகம் தோன்றுச்சு. இந்த ஐம்பூதங்கள்ல ஒன்னான மழை எல்லா காலங்கள்லையும் கொடைக்கு உவமையாதான் புலவர்களால சொல்லப்பட்டிருக்கு. வானத்துக்கும் நிலத்துக்குமான இணைப்பு பாலம் மழைன்னு சொல்லலாம் நம்ம. உலகத்தில் உள்ள புனிதமான பொருள் எல்லாமே நீர்மைத்தன்மை உடையதுதான். ரத்தத்தை செந்நீர்னு சொல்றோம். ஆற்று நீர், ஊற்று நீர், வேற்று நீர் மூணும் சேர்றதால கடல் நீரை முன்னீர்னு சொல்றோம். நீரை மாதிரியே எல்லார்கிட்டையும் கலக்கக்கூடிய பண்புடைய பாரி மன்னனை கபிலர் நீரினும் இனிய சாயலன்னு சொல்றார். இந்த மாதிரி கணக்கில்லாத பெருமைகளை கொண்ட நீரை கடவுளுக்கு இணையாக வச்சு திருவள்ளுவர் திருக்குறள்ல வான் சிறப்பு அப்படின்னு ஒரு அதிகாரத்தை கொடுத்து பெருமைப்படுறார். நெருப்பின் சிறப்பு என்னன்னா வானத்தை பார்த்து போறது. அப்ப நீரின் சிறப்பு வானத்திலிருந்து கீழ் நோக்கி வருவது. இதனாலேயே வான்மழையை அமிர்தத்துக்கு நிகரா சொல்றாரு வள்ளுவர். மேடான இடத்திலிருந்து பள்ளம் நோக்கி வருவதும் நீரின் இயல்பு தான். நீர் எப்பவுமே சமதன்மை கொண்டது. அந்த சமநிலையை கடவுளின் குணமாக போற்றி தான் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பை சொல்றாரு வள்ளுவர். வான் அப்படிங்கிறது விண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல். விண்ணில் உள்ள மேகத்தின் வழி பெய்யும் மழையின் பெருமையைத்தான் வான் சிறப்பு பேசுது. இந்த உலகத்தினுடைய அனைத்து உயிர்களுக்கும் தானே உணவாகவும் உணவு உற்பத்திக்கு உதவியாகவும் இருக்கிறது வான்மழை தான். எல்லா உயிர்களையும் வாழ வைக்கிற இந்த வான்மழைக்கு இன்னொரு குணமும் இருக்கு. அது என்னன்னா, அளவு குறைஞ்சு பெய்யாம கெடுக்கும் சக்தியும் மழைக்கு இருக்கு. அளவுக்கு அதிகமா பெய்து கெடுப்பதும் மழைதான். இதுதான் மழையின் அளவு, இப்படித்தான் பெய்யுங்கிறத துல்லியமா நம்மளால நிர்ணயம் பண்ண முடியாது. ஆனா பெய்தும் பெய்யாமலும் கெடுத்த மக்களை மீண்டும் காப்பாற்றக்கூடிய சக்தியுமே மழைக்கு இருக்கு. விவசாய நண்பர்களுக்கு மழை ஒரு வரம். மழை தண்ணியை பலவிதமான நீர்நிலைகளை உருவாக்கி சேமிச்சு பயன்படுத்துவாங்க. உழவு தொழில் மண்ணையும் விண்ணையும் சேர்ந்ததுதான் இருக்கும். மழை வளம் சரியா இல்லைன்னா பறந்து விரிஞ்ச கடலும் கூட தன் தன்மையிலிருந்து சுருங்கி போயிரும் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். இது நிஜமும் கூட. வான்மழை பொய்த்து போனா இந்த உலகத்தில் உள்ள அறச்செயல்கள், கடவுள் வழிபாடு, ஒழுக்கம் எல்லாமே பாதிக்கும்னு வள்ளுவ பெருமான் சொல்றார். ஏன்னா உடல் நலத்துக்கு நல்ல தட்பவெட்பம் வேணும், உள்ளுறுப்புகள் சீரா இருக்கணும்னா உணவு வேணும். இது சரியா இருக்கிற பட்சத்துல தான் ஒழுக்கம், ஒழுக்கம் சார்ந்த செயல்கள் எல்லாம் செய்ய முடியும். அதனால தான் வள்ளுவர் வானின்று அமையாது ஒழுக்கு அப்படின்னு சொல்றார்.
விசும்பின் துளிவீழி நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. வானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை துளி கிடைக்காம போனா சிறிய புல் கூட தலை தூக்கி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றார். மனித வாழ்வின் சிறப்பும் அமைதியும் வலிமையான பொருளாதாரத்தின் அடிப்படையில தான் அமையும். மழை இல்லைன்னா பொருளாதார வாழ்வு பொய்யாகி போயிடும். நீரின்றி ஒருபோதும் அமையாது உலகு. இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.